வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ராஜி, இப்போ நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்னைய தப்பாக நினைக்கக்கூடாது. நான் ரோஜாவை உண்மையாக மனசார நேசித்தேன். ஆனால் என்ன காரணம்னு தெரியலை, அதை அவங்கக்கிட்ட வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியலை. அதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. என்கிட்ட சொல்ல முடியாததுக்கு காரணம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் என் மனசு அவகிட்ட தான் இருக்குது. ரோஜாவும் என்னை விரும்பினான்னு எனக்கு தெரியும். என்னால் அதை உணர முடிஞ்சுது. அவள் வாயால் அதை கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த ஆசை நிறைவேறலை. அதுக்குள்ளே அவசரப்பட்டு எங்கள் அப்பா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ராஜி. என் வாழ்க்கை ரோஜா கூட தானே நான் முடிவெடுத்துட்டேன். அதுக்காக என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்ய தயாராக இருக்கேன். முதல்ல நான் ரோஜாவோட மனசை மாற்றணும். அவங்க மனசில் நான் தான் இருக்கேன்னு உறுதி செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் எங்கள் அப்பா கிட்டேயே பேச முடியும். ரோஜா என்ன விரும்பின விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்றார் மனோஜ். சார், என்ன சார் சொல்கிறீங்க? நிஜமாவா நீங்கள் ரோஜாவை காதலிச்சிங்களா? பாவம் சார், அவ உங்கள் மேலே உசுரையே வச்சிருந்தா. ஆனால் உங்ககிட்ட அவள் காதலை சொல்ல முடியலை. நேற்று உங்களுக்கு நிச்சயமானதோட அவள் நொந்து போயிட்டா சார். மனசு உடைஞ்சு தான் இங்கேருந்து போனா. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அமைதியாக இருந்தீங்களா? அவ தான் உங்ககிட்ட சொல்ல பயந்தா. நீங்களாவது அவகிட்ட சொல்லியிருக்கலாமே. ஏன் நீங்கள் உங்கள் காதலை சொல்கிறதுக்கு முன் வரல என்றாள் ராஜி. இல்லை ராஜி, சொல்லக்கூடாதுன்னெலாம் இல்லை. அதான் சொல்கிறேன்ல, என் காதல் அவகிட்ட எனக்கு சொல்லணும்னு தோணலை. ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தடையாக இருந்துச்சு. ஆனால் நான் அவளை அணு அணுவாக உண்மையாக காதலிச்சேன். அவளோட செய்கை ஒவ்வொன்றும் என்னைய மாற்றிடுச்சு. ரோஜாவோட பார்வை, சிரிப்பு, இப்படி எல்லாத்தையும் நான் ரசிச்சுட்டு தான் இருந்தேன். ஒரு நாள் என் மனசில் உள்ளதை சொல்லி மொத்தமாக ரோஜாவை என்னோடவளாக நான் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ளேயே விதி வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதில் நான் விதியை குறை சொல்கிறதா இல்லை. மதியால் நான் நினச்சதை நடத்தியே தீரணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். இது எங்கள் ரெண்டு பேரோட மனசு சம்மந்தப்பட்ட விஷயம், உணர்வுகள் சம்மந்தப்பட்ட விஷயம். என் அப்பா எடுத்த அவசர முடிவுனால என் வாழ்க்கையை நான் இழக்க முடியாது என்றான் மனோஜ். சார், இதை ரோஜா கேட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுவா. ஆனால் இந்த சூழ்நிலையில் எப்படி நான் அதை போய் அவகிட்ட சொல்ல முடியும்? இப்போ அவள் நிஜமாவே உங்களை காதலிச்சிருந்தாலும் இன்னொரு பொண்ணோட உங்களுக்கு நிச்சயம் ஆனதை மனசில் வச்சுக்கிட்டு அவள் அதுக்கு சம்மதிக்க மாட்டான்னு தான் எனக்கு தோணுது என்றாள் ராஜி. இதில் நீங்கள் தான் எனக்கு முழுசாக உதவி செய்யணும். உங்களைத்தான் நான் மலை போல் நம்பியிருக்கேன். இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குது. அதை நீங்கள் தான் எப்படியாவது தீர்த்து வைக்கணும். நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது ராஜி. நான் எந்த கெட்ட எண்ணத்தோடையுமே ரோஜாவை நெருங்க விரும்பலை. நான் மனசால் மட்டும்தான் அவளை காதலிச்சேன். ஆனால் அன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் என்னை மீறி தான் எனக்கு தெரியாமையே அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது நானும் தெரியாமல் சாப்பிட்டேன். அந்த போதையில் இருக்கும்போது ரோஜாவை நான் பக்கத்தறையில் பார்த்தேன். அந்த ரூமில் வச்சு நான் ரோஜா கிட்ட அத்துமீறின மாதிரி எனக்கு ஒரு நினைவு. ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. மனசில் மட்டும் தோணிகிட்டே இருக்குது நான் தப்பு பண்ணிட்டேன்னு.
அதுக்கப்புறம் நான் ரோஜாவையும் பார்க்கல, அவங்களும் என்கிட்ட எதுவும் சொல்லலை. அதனால தான் நீங்கள் அவகிட்ட பேசி அப்படி ஒன்று நடந்துச்சான்னு கேட்டு என்கிட்ட சொல்லணும். என் மனசை நீங்கள் தான் அவளுக்கு புரிய வைக்கணும். உங்களை விட்டால் எனக்கு வேற யாரும் இல்லை ராஜி. இந்த உதவியை நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். ரோஜா மனசில் நான் இருக்கேன்னு தெரிஞ்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன். அதுக்கு மேலே அவளை கண்கலங்க விட மாட்டேன். என்னோட அந்தப்புறத்துக்கு மகாராணி அவ மட்டும்தான் என்றான் அவன். சார், இதை கேட்க எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவள் இதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லையே. என்னை நீங்கள் நம்பணும் சார், எனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் அன்னைக்கு நாங்கள் சாப்பிடும்போது அவங்க அக்கா பையன் அவள் புடவையில் ஜூஸை ஊற்றிட்டான். அதை க்ளீன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி தான் மேலே ரூமுக்கு வந்தா. திடீர்னு முகமெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து வந்தா. வந்த உடனே கிளம்பணும்னு சொல்லி அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டா. அதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் இப்போதான் சார் நினைக்கிறேன் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதனால தான் வந்த உடனே உங்ககிட்ட கூட சொல்ல வேணான்னு சொல்லி உங்கள் அப்பா கிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிட்டா. அது என்னன்னு நானே போய் நேரில் கேட்குறேன் சார் என்றாள் ராஜி. இல்லை ராஜி, திடீர்னு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க நான் தான் உங்களை அனுப்பியிருக்கேன்னு சந்தேகப்படுவாங்க. அவள் மனசில் உள்ளதை உண்மையாக உங்ககிட்ட சொல்ல மாட்டா. நீங்களா கேட்குற மாதிரி கேளுங்க. அவளாக மனசு விட்டு உங்ககிட்ட சொன்னால் மட்டும் நீங்கள் அதை விசாரிங்க. மற்றபடி அவள் மனசில் நான் இருக்கேனான்னு தெரிஞ்சுக்க நீங்கள் தான் உதவி செய்யணும். இந்த உதவியை நீங்கள் செய்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நான் உங்களை மறக்க மாட்டேன் ராஜி என்றான் மனோஜ். ஐயோ சார், என்ன சார் உதவி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க. நான் பேசுகிறேன், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்றாள் ராஜி. இல்லை ராஜி, ரெண்டு நாளெல்லாம் என்னால் தாங்க முடியாது. நீங்கள் அவள் இன்னைக்கு ஆஃபீஸ் வரல, அதை காரணமாக வச்சு அங்கே போய் கேளுங்க. எப்படியும் எனக்கு நிச்சயம் நடந்ததில் அவங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை விசாரிக்கிற மாதிரி வீட்டுக்கு போயிட்டு அவங்க மனசில் உள்ளதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க ராஜி என்றான் அவன். சரி சார், நான் சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு போய் பார்த்துட்டு வரேன் என்றாள் அவள். நீங்கள் வேலை பார்க்கலைனாலும் பரவாயில்ல, இப்போவே வேணாலும் கிளம்பி போங்க ராஜி என்றான் மனோஜ். சார், நீங்கள் ரொம்ப அவசரத்தில் இருக்கீங்க போல. இப்போ போனால் அவளுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வந்துடும். ஆஃபீஸ் டைமில் ஏண்டி வந்தேன்னு என்னைய தான் திட்டுவா. நான் ஈவினிங்கே போகிறேன் சார், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஈவினிங் பதில் சொல்கிறேன் என்றாள் ராஜி. சரி, நீங்கள் பஸ்ல எல்லாம் போவேனா ராஜி, நானே உங்களை காரில் கொண்டு போய் இங்கே ட்ராப் பண்ணுறேன் என்றான் அவன். சார், அங்கே போய் அவள் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிட்டா அவங்க அக்காங்களே உங்கள் கூட சேர்த்து வச்சிருவாங்க சார். அவங்களும் உங்கள் கூட சேர்த்து வைக்க தான் போராடுறாங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் தான் அவங்களாம் அமைதியாக இருந்தாங்க. இப்போ நீங்களே தெளிவாகவும் தைரியமாகவும் இருக்கும்போது இனி நாங்களும் உங்களை சேர்த்து வைக்க இறங்கி வேலை செய்வோம் சார். ரோஜா உங்களுக்கு தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களோட மகாராணி அவ, அவளும் அப்படித்தான் என்கிட்ட சொல்லிட்டு இருப்பா சார் என்றாள் ராஜி.
ரொம்ப சந்தோஷம் ராஜி. சரி, இப்போ போய் வேலையை பாருங்க, சாயங்காலம் நானே உங்களை கூட்டிட்டு போறேன் என்றான் அவன். சரி சார், போகலாம் என்று சொல்லிவிட்டு ராஜி அந்த இடத்தை விட்டு சென்றாள். ஒரு சிறிய நம்பிக்கை அவன் மனதில் துளிர்விட்டது. எப்படியாவது ராஜி அவளிடம் பேசி மனதை மாற்றிவிடுவாள் என்ற நம்பிக்கை. ஒரு தெளிவு பிறந்தது அவன் முகத்தில். இந்த பக்கம் பொறுமையாக ஒரு பதினோரு மணி இருக்கும். அப்போதான் ரோஜா எழுந்தாள். அக்கா, என்னக்கா பதினோரு மணி ஆகுது, இவ்வளவு நேரமா தூங்கிட்ட, ஏன் என்னை யாருமே எழுப்பல என்றாள் ரோஜா. இல்லடி, நைட்டெல்லாம் தலை வலிக்குதுன்னு சொன்னேன், முகமெல்லாம் வீக்கமா இருந்தது, அசந்து தூங்கிட்டு இருந்தியா, எழுப்ப மனசில்ல, அதனால தான் எழுப்பல என்றாள் கங்கா. ஆமா, யமுனாக்கா எங்க என்றாள் அவள். இப்போதான் வீராவுக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா என்றாள் கங்கா. சாப்பாடா? சாப்பாடு இங்கேயே சாப்பிட்டுருக்கலாம்ல என்றாள் ரோஜா. ஏண்டி, அவங்க புதுமண தம்பதிகள், ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சிருப்பா, அதான் போயிட்டா என்றாள் கங்கா கிண்டலாக. ஆமா ரோஜா, நீ ஆஃபீஸ் போகலையா என்றாள். இல்லக்கா போகல என்றாள் ரோஜா. போகலைன்னா இன்னைக்கு போகலையா, இல்லை இனிமே எப்போவுமே போகலையா என்றாள். அதை பற்றி நான் இன்னும் யோசிக்கலக்கா, யோசிச்சு தான் முடிவு பண்ணணும், போகணும்னு எனக்கு தோணலை என்றாள் ரோஜா. உன்னைய என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல ரோஜா. ஒன்று அந்த முனையில நில்லு, இல்லை இந்த முனையில நில்லு, ரெண்டுக்கும் நடுவுல நிக்கிற. வேணும்னு நினைச்சா போ, வேண்டான்னு நினைச்சா விட்டுடு என்றாள் கங்கா. வேண்டாம்னு தான் நினைக்கிறேன், ஆனால் விடதான் முடியல அவரை பத்தின நினைப்ப என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ரோஜா. என்னடி பேசாம நிக்கிற என்றாள் கங்கா. ஒன்னும் இல்லக்கா, யோசிச்சுட்டு இருந்தேன், போமா வேண்டாமான்னு என்றாள் ரோஜா. சரி போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம், மணி ஆயிடுச்சு பாரு என்றாள் கங்கா. சரிக்கா என்று குளியல் அறைக்குள் சென்றவள் ஒரு ஓரமாக அமர்ந்து அழ ஆரம்பித்து விட்டாள். காரணம், ஆபீஸ் போகவில்லை. அவன் நினைப்பு அவளை வாட்டி வதைத்தது. இதிலிருந்து தன்னை எப்படி விடுவித்துக் கொள்வது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். ஆனால் வந்தது காதலாச்சே, அவ்வளவு சீக்கிரம் போய்விடுமா என்ன? யமுனா வீராவிடம் பேசிக் கொண்டிருந்தாள். என்னங்க, இந்நேரம் ரோஜாவுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம்னு உறுதிப்படுத்தி இருந்தா நம்ம வீட்டில் கல்யாண கலை கட்டியிருக்கோம்ல, எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்போம், எல்லாம் சொதப்பிடுச்சு என்று புலம்பிக் கொண்டிருந்தாள் யமுனா. என்ன பண்றது யமுனா, யாருக்கு விதி யார் கூடன்னு யாரும் கணக்கு போட முடியாது. அவங்க அவங்க தலையில எழுதினது தானே நடக்கும். அந்த பொண்ணு கஷ்டப்படணும்னு இருக்கு போல என்றான் வீரா. அப்படியெல்லாம் நம்ம விட்டுறக்கூடாதுங்க. அக்கா கிட்ட சொன்னா அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த பையனை பார்த்து ஒரு டைம் பேசுவோமா? எனக்கு என்னமோ பேசி அவன் மனசுல உள்ளதை தெரிஞ்சுக்கிட்டா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க உதவியா இருக்குன்னு தோணுது என்றாள் அவள்.
ஆமாம், நம்ம போய் பேசலாம். ஆனா உடனே போய் பேச முடியாது, ஒரு வாரம் போகட்டும் பார்க்கலாம் என்றான் வீரா. என்னங்க எல்லாரும் இந்த விஷயத்த ஆறப்போட சொல்றீங்க? இதெல்லாம் சூட்டோட சூடா பேசி முடிவெடுக்கணும். ஆறுன கஞ்சி பழைய கஞ்சின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடும் என்றாள் கோபமாக. சரி சரி, முகத்தை மாத்திக்காத, அவரை பார்த்து பேசலாம். ஆமா, அவரை பார்த்து நீ என்ன பேச போற, என்னன்னு கேட்ப என்றான் அவன். நான் என்னவோ கேட்குறேன், உங்களுக்கு ரோஜா மேல காதல் இருக்கா இல்லையான்னு கேட்பேன். இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவான். நாம திரும்பி வந்துடலாங்க என்றாள் அவள். உனக்கு எப்பவுமே பொறுப்பா பேச தெரியாதா யமுனா? எல்லாத்துலேயுமே விளையாட்டு பேச்சு தானா என்றான். விளையாட்டு பேச்சு தான். நான் யார் கூட போய் விளையாடுறது? என் புருஷன் கூட தானே விளையாடணும், வேற யார் கூட போய் விளையாடுவதாம் என்றாள். நைட்டு தனியாக படுத்திருந்தீங்களே, என் ஞாபகம் உங்களுக்கு இல்லையா என்றாள் யமுனா. உன் ஞாபகம் இல்லையாவா? நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை யமுனா. பேசாமல் அங்கேயே வந்துடலான்னு பார்த்தேன். அண்ணியெல்லாம் இருக்காங்களே, தப்பாக நினச்சிக்குவாங்கன்னு பயந்துக்கிட்டு தான் வீட்டில் இருந்தேன். மற்றபடி உன்னை நினச்சிட்டு தான் நான் படுத்திருந்தேன் தெரியுமா? என்னால் உன்னைய விட்டுட்டு இருக்க முடியல யமுனா. நீ என்ன நினைச்சியா என்றான் அவன். நான் எங்கே நினைச்சேன்? படுத்தது தான் தெரியும், காலையில தான் எழுந்திருச்சேன், அவ்வளவு வசதி உடம்புல என்றாள் அவள். அது சரி, அசதி ஆகிற அளவுக்கு நீ ஒன்றும் வேலை செஞ்ச மாதிரி தெரியலையே என்றான் அவன். வேலை செஞ்சாதான் அசதியா இருக்குமா? நேற்று எல்லாம் அலைஞ்சது, அது அது மட்டும் இல்லாம மனச்சோர்வு வேற, அதுவே அசதியாக தான் இருக்கு என்றாள் அவள். வாயேன், நான் வேணும்னா உனக்கு கை கால் அமுத்தி விடுறேன் என்றான் வீரா. போதும் போதும், நீங்க கை கால் அமுத்துவது எப்படின்னு எனக்கு தெரியும். நான் இப்போ என் தங்கச்சியை பார்க்க போறேன், அவ எழுந்திரிச்சிட்டாளான்னு போய் பார்க்கணும். நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். மதியம் நீங்க அங்கே வந்துருங்க, அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் என்றாள் யமுனா. மதியம் சாப்பிடலாம், இப்போ ஏதாவது இங்க ஸ்பெஷல் சாப்பாடு கிடைக்குமா என்றான் வீரா. ஒரு ஸ்பெஷலும் கிடையாது, பேசாம டிஃபனை சாப்பிட்டு தூங்குங்க, அதான் நைட்டெல்லாம் தூங்கலைன்னு சொன்னீங்களே என்றாள் அவள். அவ்வளவுதானா, மாமாக்கு எதுவும் இல்லையா என்றான் வீரா. மாமாவுக்கெல்லாம் ஒண்ணுமில்லை, அமைதியா தூங்குங்க என்று சொல்லிவிட்டு சென்றாள் யமுனா. என்னடி ரோஜா, எழுந்திருச்சிட்டியா, சாப்பிட்டியா என்றாள் யமுனா. இல்லக்கா, இனிமே தான் சாப்பிடணும் என்றாள் ரோஜா. சரிடி, நீ சாப்பிடு, நாங்கள் மதியத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறோம், மாமாலாம் வருவாங்க என்றாள் யமுனா. சரிக்கா, நான் ஏதாவது உதவி செய்யவா என்றாள் ரோஜா. ஒரு உதவியும் வேண்டாம், நீ பாவம் நைட்டெல்லாம் உடம்பு சரியில்லாத மாதிரி பின்னாத்திட்டே இருந்த, நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்றாள் யமுனா. ரங்காவின் மகனை தூக்கி கொண்டு போனாள் ரோஜா. அவனுடன் விளையாடி கொண்டிருந்தாள். கவனமெல்லாம் எங்கோ இருந்தது. தான் எதையோ இழந்து விட்டோம் என்ற எண்ணம் தான் அவளுக்கு தோன்றிக் கொண்டிருந்தது.
அதிலிருந்து அவளால் வெளியே வர இயலவில்லை. மனோஜை அவளால் மறக்க முடியவில்லை. நேற்று நடந்ததெல்லாம் ஒரு கனவா இருக்காதா என்று ஏங்கியது. அவளின் மனம் பொங்கியது. வழிந்தது அவளின் கண்ணீர். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. மாலை நேரத்தை நெருங்கியது. மனோஜ் ராஜியிடம் வந்தான். ராஜி, நம்ம கிளம்பலாம், நானே உங்களை இங்கே கொண்டு போய் விடுறேன் என்றான் மனோஜ். சார், நானே போய்க்கிறேன், பரவாயில்ல சார் என்றாள் ராஜி. இல்லை, எனக்காகத்தானே போறீங்க, நானே உங்களை கூப்பிட்டுட்டு போகிறேன். என்னால் உங்களை அனுப்பிட்டு இங்கே காத்திருக்க முடியாது ராஜி. அவங்க வீட்டோட தெரு முனையில் நான் காத்திருக்கேன். நீங்கள் போயிட்டு வந்து என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்கள். பதில் தெரியாமல் என் மண்டையே வெடிச்சு போயிடும் என்றான் மனோஜ். சரி சார், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஃபைலெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வேலைகளை முடித்துவிட்டு அவனோடு சென்றாள் ராஜி. காரில் செல்லும் போதே, ராஜி, நீங்கள் நல்ல பதிலாக சொல்லுவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருப்பேன். என்னை பற்றி நல்ல விதமாக எடுத்து சொல்லுங்க ராஜி என்றான் மனோஜ். சார், நீங்கள் நல்லவர் தானே, இதில் நான் சொல்ல என்ன இருக்குது? இதெல்லாம் வேணும்னேவா நடந்துச்சு? இதெல்லாம் தன்னை மீறி நடந்த செயல். எல்லா தப்புக்கும் ஒரு மன்னிப்பு இருக்குல்ல சார், உங்களுக்கும் மன்னிப்பு இருக்குது. கண்டிப்பாக அவள் உங்களை மன்னிப்பா. எந்த தப்பும் நடந்திருக்காதுன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம், அவகிட்ட பேசினாதான் என்ன நடந்துச்சுன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நான் கேட்டு வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன் சார் என்றாள் அவள். சரி ராஜி, நல்ல செய்தியோட வாங்க, நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவளை தெருமுனையில் இறக்கிவிட்டான். அவள் யமுனா வீட்டிற்கு சென்றாள். அக்கா என்றாள் வாசப்படியில் நின்று கொண்டு. யாரு? ராஜி, வாமா வா வா, என்ன இப்போ வந்து இருக்க என்றாள் யமுனா. அக்கா, நான் ரோஜா இன்னைக்கு ஆஃபீஸ் வரல, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் ரோஜாவை பார்க்கணுமே, அவள் எங்கே இருக்கா என்றாள் ராஜி. இங்கே தாம்மா இருந்தா இவ்வளோ நேரம், இப்போதான் ரூமுக்குள்ளே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனா. நல்ல வேளை ராஜி, நீ வீட்டுக்கு வந்த. அவள் என் தங்கச்சி தான், இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற அளவுக்கு எங்ககிட்ட பேச மாட்டல்ல. அவள் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட சொல்லுமா. அவளை பார்க்கும்போது மனசெல்லாம் வலிக்குது எங்களுக்கு. அவளை இப்படி பார்க்கவே சங்கடமாக இருக்கு என்றாள் யமுனா. அக்கா, நீங்களுமா? அதற்காகத்தாங்க நானும் வந்திருக்கேன். நான் அவளை பார்த்து பேசுகிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க என்றாள் ராஜி. சரி சரி, உள்ளே போ, அவள் அந்த ரூமில் தான் படுத்திருக்கா என்றாள் யமுனா. சரிக்கா, நான் அவளை பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ராஜி கதவை தட்டி கொண்டு உள்ளே சென்றாள். ரோஜா, ரோஜா, தூங்குறியா என்றாள் ராஜி. ரோஜா திரும்பி பார்த்தாள். ராஜி அவள் அருகில் வந்தமர்ந்தாள். ராஜி என்று அவளை கட்டி அணைத்து அழுதாள் ரோஜா. அழாதடி ரோஜா, உன் மனசுக்கு எதுவும் கெட்டதாக நடக்காது, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். நீ இன்னைக்கு ஆஃபீஸ் வரல, அதான் மனசு கேட்கல, பார்த்துட்டு போகலான்னு வீட்டுக்கு வந்தேன். நீ என்னடானா எதையோ இழந்த மாதிரி தனியாகவே இருக்க, என்னடி ஆச்சு உனக்கு? நீ புத்திசாலி பொண்ணு, எல்லாத்தையும் புரிஞ்சு பக்குவமாக நடந்துப்பேன்னு நினைச்சேன். ஆனால் நீ இப்போ அம்மா இறந்த போது பார்த்த மாதிரி இருக்கடி ரோஜா என்றாள் ராஜி.
ரோஜா தன் மனதில் உள்ளதை ராஜியிடம் சொல்வாளா? ராஜியின் வார்த்தைக்கு ரோஜா கட்டுப்படுவாளா? ரோஜா மனோஜை ஏற்றுக்கொள்வாளா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள்.